எது மத்திய திட்டம்னு அவர் முதல்ல தெளிவுபடுத்தி சொல்ல சொல்லுங்க. எந்த திட்டம் மத்திய திட்டம்? புதுமை பெண் திட்டம் மத்திய திட்டமா? மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திட்டம் மத்திய அந்த அது நான் முதல்வன் திட்டம் மத்திய திட்டமா? மத்திய அரசின் திட்டம், ஒன்றிய அரசின் திட்டமா? மக்களுடன் முதல்வர் ஒன்றிய அரசின் திட்டமா? இன்னுயிர் காப்போம் ஒன்றிய அரசின் திட்டமா? எந்த திட்டம் மத்திய திட்டம்? அதாவது ஏதோ சொல்லணுங்கிறதுக்காக சொல்லிடக்கூடாது. ஊன்று கவனித்து இந்த நிதிநிலை அறிக்கையில் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு பத்திரிகையாளர்களை சந்தித்து பேட்டி.
பட்ஜெட் யாராச்சும் நேரம் இருந்து உங்களுக்கு நேரம் இருந்தது, வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டீங்க, திமுகவினுடைய பட்ஜெட் பார்ப்பதற்கு நேரம் இருந்தது. நாங்க ஐயா இது ஒரு டப்பிங் படம் பார்க்கிற மாதிரி இருந்துச்சு. போட்டி போட்டுக்கொண்டு மத்திய அரசினுடைய திட்டத்திற்கு மாநில அரசு என்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கறத அந்த பட்ஜெட்டுங்க ஐயா. வேற ஒண்ணுமே இல்லை. ஒரு ரூபாய் சொந்தமாக திமுக அரசு தன்னுடைய பணத்தை வைத்து இந்த பட்ஜெட்டை போடலைங்க. நான் சில பேர் சொல்றேன், பார்த்தா உங்களுக்கு தெரியும். நீங்க பட்ஜெட்ல ஊட்டச்சத்தை உறுதி செய் அப்படின்னு ஒரு திட்டத்தை நீங்க அறிமுகப்படுத்துறாங்க ஐயா. இதை வந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் போஷான் அபியான் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஆறு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கட்டும், கர்ப்பிணி தாயாக இருக்கட்டும், அவர்களுக்கு ஊட்டச்சத்துக்காக போஷான் அபியான் என்கின்ற திட்டம் இந்தியாவில் இருக்கு. அதை அப்படியே பெயர் எடுத்து அதை எடுத்துட்டு ஊட்டச்சத்தை உறுதி செய் அப்படின்னு ஒரு புது பேர் வச்சிருக்கிறாங்க. திமுக முப்பத்தி மூன்று மாதமாக செய்யக்கூடிய வேலை பிறந்த குழந்தைக்கு பத்து வருஷம் கழிச்சு புதிய பேரை வைக்கிறதா பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்துங்க ஐயா விஸ்வகர்மா திட்டம் போன ஆண்டு அறிவித்து பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கின பிறகு இன்னைக்கு திமுக தன்னுடைய திட்டமாக பட்ஜெட்ல கைவினை கலைஞர் திட்டம் அதுக்கு ஒரு பேர். பிரதமருடைய இலவச வீட்டு திட்டம், அதற்கு இன்னைக்கு திமுக பட்ஜெட்ல வைத்திருக்கக்கூடிய பெயர் கலைஞர் கருணாநிதி கனவு இல்ல திட்டம். பிரதம மந்திரியினுடைய கிராம சாலைகள் திட்டம், அதற்கு தமிழக பட்ஜெட்ல வச்சிருக்கக்கூடிய பேரு முதலமைச்சர் கிராம சாலை திட்டம். சஹி நிவாஸ், அதாவது நம்முடைய குழந்தைகள், நம்முடைய பெண்கள், சகோதரிகள் பெரிய நகரத்தில் தங்கி படிக்கிறாங்க, அவர்களுக்கு மகளிர் விடுதி, அதுக்காக சஹி நிவாஸ் என்கின்ற திட்டத்தை பிரதமர் அவர்கள் கொண்டு வந்து நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருபது சஹி நிவாஸ் இருக்கு. அதற்கு இந்த ஆண்டு வைத்திருக்கக்கூடிய பெயர், திராவிட மாடல் அரசு வைத்திருக்கக்கூடிய பெயர் தோழி விடுதி. சோ நீங்க அந்த பட்ஜெட் எடுத்து பாத்தீங்கன்னா ஐயா, மத்திய அரசுடைய திட்டங்களுக்கு அப்படியே மாத்தி மாத்தி அதற்கு திராவிட மாடல் அரசு ஒரு பேரை வச்சு தன்னுடைய திட்டமாக வைப்பதற்கு ஒரு பட்ஜெட் மூணு மணி நேரம் அசம்பிளியில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதை வேற நாம் பார்க்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்.